டேய் சிண்டு, என்னடா இது? உங்க அண்ணன் பண்டி பப்ளுவெல்லாம் ஏதோ ரெசார்ட்ல தங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்ன, இப்ப நம்மள ரொம்ப நேரமா காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்க.
டேய் ராகுல், எவ்வளோ நேரம்டா நீ ஜன்னல் பக்கத்துல உட்காந்துட்டு இருப்ப? எனக்கு கொஞ்சம் இடம் குடுறா.
ஏ மீனா, உனக்கு கார்ல இடம் கொடுத்ததே பெரிய விஷயம், இதுல நீ ஜன்னல் சீட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்க. நான் இந்த பக்கம் உட்காந்து சிண்டுக்கு வழி சொல்லிட்டு இருக்கேன், நீ பேசாம வா.
ஏண்டா, எங்க அண்ணன் பண்டி எங்க தங்கியிருக்கான்னு எனக்கே தெரியாம இருக்கேன், இதுல நீ எனக்கு வழி சொல்லிட்டு இருக்கியா? கொஞ்ச நேரம் மீனா ஜன்னல் பக்கம் உட்காருடா, அவளுக்கும் கொஞ்சம் இடம் கூடுறா.
சிண்டு, நீ சீக்கிரமா வண்டி எடு சிண்டு.
நானும் வண்டி எடுக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வண்டி நகர மாட்டேங்குது. டே ராகுல், அந்த பக்கம் உட்கார்ந்து என்ன சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? வண்டி ஏன் நகர மாட்டேங்குதுன்னு கொஞ்சம் பாருடா.
டே சிண்டு, போச்சுடா, வண்டி வீல் கடியில ஏதோ ஒரு பெரிய கட்டடா. அந்த கட்டையை தாண்டி வண்டி நகராதுன்னு நினைக்கிறேன், ஒன்றும் பண்ண முடியாது.
நீ வண்டியை தள்ளு. டே ராகுல், என்னடா பண்ணிட்டு இருக்க? வண்டியை வேகமா தள்ளுடா.
ஐயோ அம்மா, இதுக்கு மேல என்னால தள்ள முடியாது சாமி. டேய் சிண்டு, வண்டியை எடுறா வண்டி. ஐயோ அம்மா, டேய் சிண்டு, என்னை விட்டுட்டு போகாதடா.
என்ன சிண்டு இது, பயங்கரமா வெயில் அடிக்குது, என்னால கார்ல உட்காந்துட்டு வரவே முடியல.
அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி டாப் ஓப்பனா இருக்கிற கார் வேண்டாம், மூடின மாதிரி கார் பண்ணிக்கலான்னு. நீங்க யாராவது என் பேச்ச கேட்டீங்களா?
நான் கூட தான் சொன்னேன், இந்த சிண்டு கூட டூர் வர வேண்டாம், அவனுக்கு ஒரு இடமும் தெரியாதுன்னு. என் பேச்சை யாராவது கேட்டீங்களா? இப்ப எப்படி வந்து காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோன்னு பாத்தீங்களா?
டே ராகுல், என்ன வெறுப்பேத்தாம வா. நானே எங்க அண்ணன் பண்டி ஏதோ ஒரு காட்டுக்குள்ள தங்கியிருக்கிறான்னு சொன்னான். அடடா, இங்க நல்ல தென்னை மரம் இருக்குது. எப்படியாவது நான் உங்களுக்கு ஒரு 4 இளநி போட்டு தரேன். அந்த இளநிய குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல தாகம் தனியும் இந்த வெயிலுக்கு.
என்ன சிண்டு நீ தென்னை மரத்துல ஏறி நம்மளால இளநீ எல்லாம் பறிக்க முடியுமா?
உங்களுக்கெல்லாம் தென்னை மரம் ஏறி பழக்கம் இல்ல, எனக்கு நல்ல பழக்கம் இருக்கு. நீங்க பேசாம கார்லயே உட்காந்துட்டு இருங்க.
சிண்டு அண்ணா, ஜாக்கிரதையா பண்ணுங்கண்ணா, கீழே விழுந்துடாதீங்கண்ணா. அண்ணா, எங்களுக்கு இளநீ இல்லாட்டி பரவாயில்ல, நீங்க கேர்ஃபுல்லா இருங்க.
டே சிண்டு, இளநிய புடுங்கி எங்க தலை மேல போட்டுறாத, கீழே போடுறா.
டே ராகுல், கொஞ்ச நேரம் பேசாம இருக்கல. இப்ப பாரு, ஆளுக்கு ஒண்ணு போடுறேன், இதை குடிச்சீங்கன்னா போதும், சூப்பரா இருக்கும். கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. ஆளுக்கு ஒரு இளநிய குடிச்சீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் நல்லா ஜாலியா இருக்கலாம்.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் இளநீ, நான் தான் வெயில்ல ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். ஐயோ அம்மா,
விழுந்தியா? நல்லா விழு. எதுக்கு எடுத்தாலும் உனக்கு தான் ஃபர்ஸ்ட், உனக்கு தான் ஃபர்ஸ்ட். நீ மட்டும் தான் வெயில்ல உட்காந்துட்டு வந்தியா? நாங்களாம் என்ன நிழல்லையா உட்காந்துட்டு வந்தோம்? தள்ளிடா முதல்ல.
ஐயோ அம்மா, ஏ மீனா, என்ன என் மேல ஏறி போய்கிட்டு இருக்க?
டேய் ராகுல், வழியில படுக்காம தள்ளி படுறா.
நான் தானே ஃபர்ஸ்டா கேட்டேன், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் குடிக்க கொடுத்துட்டு இருக்க.
உன்னை ஃபர்ஸ்டா குடிக்க சொன்னா நீ யாருக்கும் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் குடிச்சிருவ. நீ கடைசியா குடி.
சிண்டு, இளநீ சூப்பரா இருக்கு சிண்டு, பயங்கர டேஸ்டா இருக்கு, நல்லா இனிப்பா சில்லுன்னு இருக்கு. Thank you Chintu. Chintu அண்ணா, நல்ல வேளை ராகுல் சொன்ன மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காம எல்லாத்துக்கும் நல்ல இளநீ வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஏ சோட்டு, இந்த பக்கம் தள்ளிக்கோ. சிண்டு, உண்மையாவே இந்த இளநீ செம டேஸ்டியா இருக்கு சிண்டு.
நல்லா தாகம் தணிஞ்சிருச்சு.
எவ்வளவு நேரம் குடிப்பீங்க? தள்ளுங்க முதல்ல, நான் குடிக்கிறேன். அட பாவி, என்னடா இது, இழுத்தா கொஞ்சம் கூட வரமாட்டேங்குது. டேய் சிண்டு, இளநீல தண்ணியே இல்ல, என்னன்னு கொஞ்சம் பாருடா.
நீ அந்த பக்கம் தள்ளி நில்லு ராகுல், அப்பதானே நான் பார்க்க முடியும். இங்க பாரு, இளநிய கவுத்தியே பார்த்துட்டேன், எல்லாரும் குடிச்சு முடிச்சிட்டாங்க ராகுல், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
டே சிண்டு, அதான் இன்னும் 2-3 இளநீ பறிச்சியேடா, எனக்கு ஒன்று வெட்டி குடுறா, பயங்கர தாகமா இருக்கு.
டேய் ராகுல், எல்லா இளநியும் இங்கேயே வெட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் சாயந்தரம் நம்ம குடிக்கிறதுக்கு ஒண்ணும் இருக்காது. இனி அடுத்தது தென்னந்தோப்பெல்லாம் வருமான்னு தெரியல. எல்லாரும் வந்து சீக்கிரம் வண்டியில ஏறுங்க, கிளம்பலாம். நம்ம இருட்டாகிறதுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடம் தங்கறதுக்கு பார்க்கணும்.
ஆமா அண்ணா, சீக்கிரமா வாங்க போலாம்.
என்னடா ராகுல், எங்க கூட வரப்போறியா இல்ல நீ இங்கேயே உட்காந்து இளநீ குடிச்சிட்டு நிக்க போறியா?
ஏண்டா சிண்டு, அவங்க எல்லாத்துக்கும் இளநீ வெட்டி கொடுத்துட்டு எனக்கு மட்டும் குடிக்க மாட்டேங்கிற, உன்னை வச்சுக்கிறேன் இருடா.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னா என்ன நம்பியெல்லாம் வந்திருக்க கூடாதுன்னு. பேசாம வர்றதுன்னா வா, இல்லாட்டி இங்கேயே தென்னை மரத்துக்கடியிலேயே படுத்து தூங்கு.
ச்சே, இந்த சிண்டு கூட நம்ம வந்திருக்கவே கூடாது, தெரியாம வந்துட்டோம்.
அண்ணா என்னண்ணா இது, பண்டி அண்ணா சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். பண்டி அண்ணாவும் பப்ளு அண்ணாவும் ஏதோ ஒரு நல்ல ரெசார்ட்ல தங்கியிருக்கிறதா சொன்னாங்க.
அதான் சோட்டு, நானும் தேடிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டே ஆயிரும் போல இருக்கு. இருட்டுல எல்லாம் நம்ம டிராவல் பண்ண முடியாது. இப்போதைக்கு தங்கறதுக்கு ஏதாவது இடம் பார்த்தாகணும்.
என்னது இது, காலையிலிருந்து நின்றுகிட்டு இருக்கிறோம், எவனும் ஏமாந்தவன் சிக்கவே மாட்டேங்கிறானே. இன்னைக்கு எவனுக்காவது இந்த டென்ட்டை வாடகை கொடுத்து ஒரு காசை தேத்தலான்னு பார்த்தா ஏதோ வண்டி வர்ற மாதிரி தெரியுது. இந்த வண்டியை பிடிச்சி அமைக்கிற வேண்டியதுதான். டே சிண்டு, சிண்டு வண்டியை நிறுத்துடா.
டேய் ராகுல், எதுக்கு இப்ப வண்டியை நிறுத்து நிறுத்துன்னு கத்துனா?
டே சிண்டு, நீ தானே தங்கறதுக்கு ஏதாவது ஒரு இடம் வேணும்னு சொன்ன, அங்க டென்ட் எவனோ வாடகைக்கு விடுறான்டா, என்னன்னு பார்க்கலாம் வா.
என்னது டென்ட்ல தங்குறதா? இன்னும் கொஞ்சம் தூரம் போனா ஏதாவது ஹோட்டல் கிடைக்கும்டா, ஹோட்டல்லையாவது தங்கலாம்.
சிண்டு காலையில இருந்து சுத்தி சுத்தி ரொம்ப டயர்டா இருக்கு. ராகுல் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் டென்ட்ல தங்கிட்டு நாளைக்கு பார்க்கலாம் சிண்டு.
நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, கண்ட கண்ட இடத்துல தங்கலாம்னு சொல்றீங்க. இதெல்லாம் என்ன ஏதுன்னே தெரியல. இங்க நின்னுட்டு இருக்கிற ஆளை பார்த்தா நம்பிக்கையானவன் மாதிரியே தெரியல, திருட்டு முழி முழிக்கிறான் பாருங்க. அண்ணா, இங்க பக்கத்துல தங்குற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குமாண்ணா?
என்ன தம்பி, எங்கிட்டயே வந்து தங்கறதுக்கு இடம் இருக்குமான்னு கேட்குறா? அடுத்த 100 கிலோமீட்டருக்கு காடு தான், நம்ம டென்ட்டில் தான் நீங்கள் தங்கி ஆகணும்.
ஐயோ, இன்னும் 100 கிலோமீட்டருக்கு காடு தானா? சிண்டு சிண்டு பேசாம நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இந்த டென்ட்லயே தங்கிக்கலாம் சிண்டு.
அண்ணா, என்னண்ணா இது டென்ட் ஃபார் ரெண்ட்னு போட்டிருக்கீங்க, பக்கத்துல டென்ட் எதுவும் இருக்க மாதிரியே தெரியலையே. எங்கண்ணா டென்ட்?
என்ன தம்பி, உனக்கு என்ன பார்த்தா நக்கலா இருக்கா? என் பின்னாடி இருக்கிறது தான் டென்ட்டு, இதுல எல்லாம் தாராளமாக உங்களை நீங்கள் எல்லாரும் தங்கலாம்.
ஐயையோ, என்னண்ணா இது, இப்படி ஒரு கூடாரம் மாதிரி இருக்கு, இதுதான் டென்ட்டுங்கிறீங்க. இதுல ஒரு வசதி இருக்காது போல இருக்கு.
தம்பி, உங்களை மாதிரி டூரிஸ்ட்டுங்கள்லாம் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா இந்த மாதிரி டென்ட்டை தான் விரும்புகிறாங்க, புரியுதா? நல்லா ஜாலியாக இருக்கும், நைட்டெல்லாம் அனிமல் சவுண்டெல்லாம் கேட்கலாம் தம்பி. இன்னும் நிறைய பேர் வந்து தங்குவாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில்.
அங்கிள் என்ன அங்கிள் இது, டென்ட் மட்டும் இருந்தா போதுமா? தூங்குறதுக்கு பெட்டு, தலகாணி, பெட்ஷீட் அதெல்லாம் வேண்டாமா? தரையிலையா படுத்து தூங்க முடியும் சொல்லுங்க?
இங்கே வர்றவங்கெல்லாம் பொதுவாக பெட்டு தலகாணி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் தான் வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கீங்க போல இருக்கு. உங்களுக்கு வேணும்னா பெட்டு தலகாணி எல்லாம் நானே ஏற்பாடு பண்ணுறேன், தனி பேமெண்ட்டு.
ஓ, அதுக்கும் தனியா பேமெண்டா? சரி பரவாயில்ல, கொடுத்துருங்க. எவ்வளவு பணமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பே பண்ணிடுறோம். நீங்க போய் பெட்டு தலகாணி எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
மொத்தமாக எத்தனை பேர் இருக்கீங்க? 2, 4, 6, 6 பேர் இருக்கீங்க. 6 பேர்த்துக்கு பெட்டு, தலகாணி, பெட்ஷீட்டு, டென்ட்டு எல்லாம் சேர்ந்து வாடகை 500.
500 ரூபாய் தானா? இந்த அங்கிள் ரொம்ப நல்லவரா இருக்காரு. ரொம்ப சீப்பான ரெண்ட்டுக்கு தான் டென்ட்டை கொடுக்குறாரு.
டேய் சிண்டு, காலையிலிருந்து ஒன்றுமே சாப்பிடலடா. சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் ஏதாவது நல்ல 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கான்னு கேளு. என்னது 5 ஸ்டார் ஹோட்டலா? என்ன தம்பி நக்கலா இருக்கா? இங்கே பக்கத்துல எல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நானே சாப்பாடு செஞ்சு தர்றேன், அதைத்தான் சாப்பிடணும். இங்கே பக்கத்துல எல்லாம் ஒன்றும் சாப்பிட்ற கிடையாது.
இந்த அங்கிள் சமைக்கிறதெல்லாம் நம்மளால எப்படி சாப்பிட முடியும் சிண்டு? நம்ம தான் சமைக்கிற எடுத்துட்டு வந்திருக்கோம்ல, அதை வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுப்பு பாத்திரம் மட்டும் கேளு சிண்டு.
ஓ, சமைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்களா? அதுவும் நல்லதுதான். சரி, நான் அடுப்பு பாத்திரமெல்லாம் கொடுத்துட்றேன். தம்பி, எல்லாத்துக்கும் சேர்ந்து மொத்தமாக ஒரு 2000 ரூபாய் எடுத்து வச்சிரு தம்பி.
இன்னைக்கு ஒரு நாள் நைட் அப்படின்னா இந்த டென்ட்ல தான் தங்கணுமா? இந்த டென்ட்டை பார்த்தாலே ஏதோ ரொம்ப பயமா இருக்க மாதிரி இருக்கு. அண்ணா இந்தாங்கண்ணா, நீங்க கேட்ட 2000 ரூபாய். சீக்கிரமா போய் அடுப்பு பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு வாங்க. நாங்களே சீக்கிரம் சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்கணும்ண்ணா.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இங்கே பக்கத்தில் நான் இருப்பேன். ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா நான் வந்துடுவேன். நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்க. நான் போய் உங்களுக்கு அடுப்பு பாத்திரம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். தம்பி, காட்டுக்குள்ளே எங்கேயாவது தனியாக போயிடாதீங்க. நிறைய வந்து சிங்கம் புலியெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறதா பேசிக்கிறாங்க.
என்னது சிங்கமா? புலி இருக்கு கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன சிண்டு, அவர் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கிறதா சொல்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிண்டு.
சீக்கிரமா கிளம்புங்க சீக்கிரமா கிளம்புங்கன்னு சொன்னா கேட்டீங்களா? அதுக்குதான் நான் சொன்னேன், இருட்டாகிறதுக்குள்ள இந்த காட்டை கடந்தரணும்னு நினைச்சேன். கரெக்டா இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் இங்கதான் தங்கி ஆகணும்.
டேய் சிண்டு, அப்படின்னா நைட்டு நம்ம டென்ட்டை சுற்றி அனிமல்ஸ் எல்லாம் வருமாடா? போச்சுடா, பேசாமல் நம்ம கார்லயே தங்கிக்கலாம்டா. எனக்கு என்னமோ இந்த டென்ட்டை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்குடா.
டே ராகுல், காருக்கே டாப்பு கூட கிடையாது. அதுக்கு இந்த டென்ட்டே பரவாயில்ல. டென்ட்டை சுத்தி நெருப்பு மூட்டிடலாம். அதெல்லாம் ஒண்ணும் வராது. பேசாம போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க போங்க.
எனக்கு அவசரமா பாத்ரூம் வருது சிண்டு. நான் பக்கத்துல எங்கேயாவது பார்த்து போயிட்டு வர்றேன்.
ஏ மீனா, தனியா போகாத. ரோஜா பூஜா யாராவது ஒருத்தர் மீனா கூட போயிட்டு வாங்க. இந்த காட்டுக்குள்ள எல்லாம் தனியா யாரும் எங்கேயும் போகாதீங்கப்பா.
நான் ஃபர்ஸ்டா போய் படுக்க போறேன்ப்பா. இல்லாட்டி எனக்கு இடமே கிடைக்காது. இவங்க எல்லாரும் போய் படுத்துக்குவாங்க.
எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு சிண்டு. நானும் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். டேய் ராகுல், தள்ளி படுறா. சிண்டு, காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல சிண்டு. சாப்பிட்றக்கெல்லாம் அந்த அங்கிள் எப்ப வாங்கிட்டு வருவாரு? நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
அந்த அங்கிள் இப்ப வாங்கிட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன் மீனா. நீ அது வரைக்கும் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இரு. அவர் வந்துட்டாருன்னா நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சுட்டு உங்க எல்லாத்தையும் எழுப்புறேன். போய் படுங்க போங்க. என்னது இது, இப்பவே பயங்கரமா குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் போக போக பயங்கரமா குளிரும் போல இருக்கு.
பசங்களா, என்ன 6 மணிக்கே படுத்து தூங்கிட்டு இருக்கிறீங்க? அடுப்பு பாத்திரமெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்து ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. இன்னும் 1 மணி நேரத்துல இருட்டாயிரும். அதுக்கப்புறம் யாரும் டென்ட்டை விட்டு வெளியில வரக்கூடாது.
அண்ணா, ஏற்கனவே டென்ட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பயந்து போய் கிடக்குறாங்க. நீங்க திரும்ப திரும்ப பயப்படுத்திட்டு இருக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, உங்களை பயப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. சொல்ல வேண்டியது என்னோட கடமை. 8-9 மணிக்கு மேலே வெளியில போய் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். இங்கே பக்கத்துல தான் இருப்பேன். ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா வந்துடுவேன்.
யாரையாவது ஹெல்ப் கூப்பிடலாமா? பாவம் எல்லாரும் டயர்டா இருக்காங்க. டேய் ராகுல், கொஞ்சம் சீக்கிரமா வெளியில எந்திரிச்சு வாடா.
டேய் சிண்டு, அந்த அங்கிள் சொன்னது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான்டா இருந்தேன்.
நீ கேட்டீன்னா உன்னோட மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கோ, மத்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லி பயப்படுத்திட்டு இருக்காத, புரியுதா?
சரிடா, ஆனது ஆச்சு, என்னதான் ஆகுதுன்னு பாத்தரலாம்.
சும்மா நின்னுகிட்டு இருக்காதடா, அடுப்பு பத்தவை. அடுப்பை பத்த வச்சு 7 மணிக்குள்ள சமையலை முடிக்கணும்.
பயங்கரமா பசிக்குதுடா சிண்டு, அந்த பூரி எடுத்து போடுறா, சீக்கிரமா சாப்பிட்டு போய் தூங்க போறேன்.
இருடா, என்ன காயணும்ல, என்ன காஞ்சாதான் பூரிய போட முடியும். என்ன காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், போடுறேன் இரு.
டேய் சிண்டு, உங்க அண்ணன் பண்டி பப்ளு ஃபோன் வேற not reachable இருக்கு. அவங்க எங்கேயோ தங்கிட்டு இருக்காங்க, நம்ம இந்த காட்டுக்குள்ள தங்கிட்டு இருக்கோம். எப்படிடா அவங்கள தேடி கண்டுபிடிக்க முடியும்?
நாளை காலையில எந்திரிச்ச உடனே இந்த காட்டை விட்டு கொஞ்சம் வெளியில போனோன்னு வை, சிக்னல் கிடைச்சிரும்டா. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் கிட்ட எப்படியாவது லொகேஷன் கேட்டு எங்க அண்ணன் தங்கியிருக்கிற இடத்துக்கு போயிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது, புரியுதா? நீ சீக்கிரமா போய் ஒரு 6-7 பிளேட் எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் பூரி போடுறேன்.
பேசாம உங்க அண்ணன் வீட்டுக்கு போய் அங்கிருந்தே போயிருக்கலாம். நீ தான் தேவையில்லாம டைரக்டா போகலான்னு சொல்லி எங்களை இந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து மாட்டி விட்டுட்டடா.
டேய் ராகுல், இங்க எங்க பாட்டி வீட்டுல இருந்து எங்க அண்ணன் வீட்டுக்கு போகணும்னா எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? 4-5 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள அவங்க கிளம்பி போயிருவாங்க, அதுக்காக தான் இப்படி சொன்னேன்.
எனக்கு ரொம்ப பசிக்குதே, நான் ஃபர்ஸ்ட் பூரி சாப்பிட்டு தான் மற்றவங்களை எல்லாத்தையும் எழுப்புவேன். நீ சும்மா வந்து எனக்கு இளநியும் கொடுக்கல, இப்போ பூரியும் எனக்கு கொடுக்காம அவங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியா எனக்கு கொடுக்கலான்னு பாக்குறியா?
எப்ப பார்த்தாலும் உனக்கு சாப்பாடு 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 தான். சரி, இந்த பூரியை சாப்பிட்டு மத்தவங்களுக்கு எழுப்பி எடுத்து குடுடா.
அப்பாடா, நான் ஃபுல்லா சாப்பிட்டேன், இனிமேல் மற்றவங்களை எழுப்பிக்கோ.
சோட்டு, ரோஜா, பூஜா, மீனா எல்லாரும் எந்திரிங்க. எந்திரிச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா தூங்கலாம். எந்திரிங்க வாங்க.